யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி குழம்பும் சப்பாத்திங்க. கோழி குழம்பு வந்து எங்கள் அத்தை வைப்பாங்க. இன்னைக்கு அவங்களோட ஸ்டைலில் கோழி குழம்பு வைக்க போகிறாங்க. அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குழம்புக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், தாளிப்புக்கு ஜீரகம், இது வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலு, மஞ்சத்தூள், கல்லுப்பு, மிளகாத்தூள், இது வந்து சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட பட்டை கிராம்பு போட்டு அரைச்ச பேஸ்ட்டு, இது வந்து மல்லித்தூள், தக்காளி, சிக்கன் கழுவி வச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம அடுப்பில் சட்டி வச்சு அத்தை கோழி குழம்பு செய்ய சொல்லலாம்.
சட்டி காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நம்ம வந்து இப்போ சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிக்கலாம். தயிர் கொஞ்சம் சேர்த்துனா தான் சப்பாத்தி மாவு சாஃப்டாக இருக்கும், சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் தயிர் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு பார்த்திங்கன்னா இந்து உப்பு, இது உடம்புக்கு நல்லது. அதனால் நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி டிஷ்ஷுக்கெலாம் நான் இந்த இந்து உப்பு தான் சேர்த்துவேன்.
எண்ணெய் காஞ்சி போச்சு, சீரகம் பட்டைக்கிராம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பட்டைக்கிராம்பு போட்டு அரைச்சி இஞ்சி பூண்டு. அடுத்தது மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கோழிக்கறி கழுவி வச்சிருக்கிறோம், இப்போ போட்டுக்கலாம்.
அந்த காலத்துலலாம் எப்படி குழம்பு வைப்பீங்க?
அந்த காலத்தில் கறியை
இந்த அளவுக்குலாம் மசாலாலாம் இருக்காது.
மசாலாலாம் இல்லை. கறியை போட்டு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு, எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு அதை மட்டுக்கும் வணக்கி விட்டு அப்புறம் சாந்து ஊற்றிக்க வேண்டியது தான்.
கறி போட்டு எண்ணெய் ஊற்றி உப்பு போடுவீங்க. இப்போலாம் வந்து கறி போடுறதுக்கு முன்னாலேயே வந்து இஞ்சி பூண்டுலாம் போட்டு வதக்கி போடணும்.
என்னென்ன அப்படிலாம் அப்போ இல்லை.
ஆமாம், நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப கூட கறி போட்டு எண்ணெய் ஊற்றி கல் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வதக்குவாங்க.
நான்
வேறு எதுவுமே போட்டு வதக்க மாட்டாங்க.
போட மாட்டேன். நாம் அப்படி ரெண்டு ஒருத்தர் கறியை மிளகா சாந்தை ஊற்றி அதில் கறி போட்டுறது.
ம் ம் ஆ ஹோட்டலு கடை குருமா மாதிரி, புரோட்டா குருமா மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே மசாலாலாம் அரைச்சி ஊற்றி அதில் கறி போட்டு தான் நிறையா நிறையா ஹோட்டல் கடையில் வந்து குருமாவுக்கு வந்து அப்படி தான் பண்ணுறாங்க.
சவட சவடையாக அது வியாபாரத்தில் அது நல்லா இருக்கிறதில்ல. அது நல்லா இல்லையே.
ஆமாம், கறி வதக்கினா தான் நல்லாயிருக்கும்.
வந்து நாங்கள் உரம்பரைக்கு நாங்கள் ராமகோட்டுக்கு உரம்பரைக்கு போனோம்.
ஆ ஆ
என்னை அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. கறிலாம் நல்லா நிறையா போட்டிருந்தாங்க.
ஆ
சரி நல்லா தான் இருக்கும்னு போய் சாப்பிட்டா அந்த கறி சவட சவடையாக முன்ன பச்சை வாசம் அடிக்குது.
ஆ
அதை அப்படியே ஒதுக்கி விட்டு வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன்.
ஆ
நம்ம மாதிரி அப்படியும் பொரி எண்ணெய் ஊற்றி ரெண்டு ஒருத்தர் உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு வணக்கிறதில்ல அந்த காலத்துலேயே.
ஆமாம். ம் ம்
அது நாம் தான் அது மாதிரி செஞ்சோம்.
ஆ
ரெண்டு ஒருத்தர் பச்சை சாந்தை ஊற்றியே கறி போட்டு குழம்பு வச்சுட்டாங்க.
இல்லை, போன வருஷம் இந்த நவீனோட ஃப்ரெண்டுக்கு தேவத்துக்கு போனோம்ல, அவங்களும் அதே மாதிரி தான் நீ சொன்ன மாதிரியே தான் குழம்பு இருந்துச்சு.
ஆ ஆ ஆ அதெல்லாம் ஒன்று சாப்பிட முடியல.
கறியெல்லாம் நிறையா தான் போட்டாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், கொழுப்புலாம் வந்து கடைசியாக குழம்பு இறக்குறப்ப போடுவாங்களாம்.
ஆ ஆ இப்போ இப்போ அது அதான் சாப்பிட முடியல வதுக்கு வதுக்குன்னு.
அது எப்படி இருக்கும்? அப்படியே ஒதுக்கி வச்சுட்டாங்க.
இப்போ அங்கங்கே போய் நம்ம கோட்டை பிள்ளையே குழம்பு அப்படித்தான் வச்சுக்கிட்டு இருந்தாலாம்.
ஆ
நம்ம பத்திராணி போய் தான் என்ன பிள்ளை இப்படி குழம்பு வைக்கிறதுக்கு இப்படித்தாங்கன்னாட்டி அதுக்கும் பிறகு சொல்லி கொடுத்துட்டு இப்போ தான் நம்ம மாதிரி உப்பு போட்டு வணக்கி சாந்து ஊத்துறா அப்படியான்.
ஆ
தெரியாத அப்படித்தான் இன்னும் இது நாள் வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படியான் நம்ம சின்ன கோட்டை பிள்ளைய.
ஆ ஆ ஆ
அது குழம்பு நல்லா தான் இருக்கும்.
இல்லை, இப்போ எங்கே நீ உரல்ல போய் ஆட்டிக்கிட்டு இருக்க போகிற?
ஆ ஆட்டம் நான்லாம் இப்பயும் அப்படி தான் ஆட்டம். குழம்பு கொஞ்சமாக இருந்தாலும் மிளகா சாந்து இது போட்டாலும் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரல்ல தான் ஆட்டிக்க முடியும்.
ம் ம் சருன்னு போட்டு 2 நிமிஷத்தில் அடித்து போட்டுறோம்.
அடிச்சு போட்டுரும்.
ஆனால் உரல்ல ஆட்டுற மாதிரி டேஸ்ட் வராது.
ஆ சட்னி கூட உரல்ல ஆட்டு மாதிரி சீக்கிரம் ஊசாது.
ஆ மிக்சியில் ஆட்டினா சூடாகி போயிடுது.
நம்ம மிக்சியில் ஆட்டுறது புளி நுரைச்சி போயிடும்.
கேட்டுக்குங்க மக்களே, சட்னி வந்து மிக்சியில் அரைச்சா சீக்கிரம் கெட்டு போயிடும்னு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க.
ஆ
உரல்ல ஆட்டினா அவ்வளோ சீக்கிரம் கெடாதான்.
கெடாது.
ஏன்னா உரல் வந்து நம்ம கல் உரல் நம்ம அவ்வளோ ஸ்பீடில் வந்து அதை சுற்றுறது இல்லை.
கல் கல்.
உரல் மிக்சி வந்து பிளேடு வந்து பயங்கர ஸ்பீடாக சுற்றுதுல்ல, அது சூடாகிறதுனால சட்னி வந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் தான் தாங்கும்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
சப்பாத்திக்கு மாவு போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மாவை ரெஸ்ட் விடலாம். அப்புறமா நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளார வந்து எங்கள் அத்தையும் கோழி குழம்பு வச்சு முடிச்சிருவாங்க. நம்ம சப்பாத்தி போடுறது கரெக்டாக இருக்கும்.
தக்காளி புழிஞ்சிக்கலாம். கறிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அரை மூடி தேங்காயும் பொட்டுக்கடலையும் வச்சு ஆட்டிட்டு வந்துடு.
இதில் அரை தேங்காய் போட்டால் போதுமா?
ஆ,
சரி.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்தது மல்லித்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சா கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம்.
நல்லா கொதிச்சு போச்சு. இப்போ தேங்காய் கடலை ஊற்றிக்கலாம்.
குழம்பு வெந்து போச்சா?
குழம்பு வெந்து போச்சு. கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு இறக்கி போடலாம்.
சரி சரி சரி, இறக்கலாம். நம்மளும் சப்பாத்தி போடணும்ல. சப்பாத்தி போடுறதுக்கு மாவு தேய்ச்சாச்சு. இப்போ வந்து நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம சப்பாத்தி மாவு பிணையிறப்ப தயிர் போடுறது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி காலையில் சுட்டமாக நைட்டு வரைக்குமே சாஃப்டாகவே இருக்கும். நிறையா நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து அப்படியே ரஃப் ஆயிரும். ஒரு சூடு ஆறுனாவே ரஃப்பாக போயிடும். இது சூடு ஆறுனாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம தயிர் போடுறது. சர்க்கரையெல்லாம் போடணுங்கிற அவசியம்லாம் இல்லை, தயிர் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா சுகர் பேஷண்ட்லாம் வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க, அதில் சர்க்கரையெல்லாம் போடக்கூடாதுல்ல.
டேய் டேய் ஆளுதான் வாய்.
சூப்பராக எங்கள் அத்தை கோழி குழம்பு வச்சு கொடுத்துருக்குது. நம்மளும் சப்பாத்தி ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறப்பயே வாய் ஊறுது. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். சப்பாத்தியில் தயிர் பச்சடி இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வாங்க சாமி, எல்லாம் சாப்பிடலாம்.
எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுதான் கிராமத்து ஸ்டைல்னாவே அது கிராமத்து ஸ்டைல் தாங்க. இப்போ வந்து வெங்காயத்தை வச்சு சாப்பிட்லாம். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கு.
சப்பாத்தி நம்ம மெது மெதுன்னு நல்லா இருக்குது.
நீ வச்ச கோழி குழம்பு அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்க, அப்படியே சிக்கனும் சப்பாத்தியும் அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்குது. கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார் ஹோட்டல் கிரேவி மாதிரி இருக்குது. அந்த காலத்துலேயே இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்ருக்காங்க. அந்த காலத்தில் இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ போடுற மசாலா மாதிரிலாம் இல்லை. அப்போ இன்னும் ரொம்ப மசாலாலாம் இயற்கையாக கிடச்சிருக்கும். கசகசாலாம் அப்போல்லாம் மசாலாவில் போட்டு அரைப்பாங்க. இப்போலாம் கசகசாவே நம்ம வாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு விற்கிது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நாங்கள் ரெண்டு பேருமே சந்திக்கிறோம்.
சப்பாத்தி நல்லா இருக்குது கண்ணு, குழம்பும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எல்லாம் நல்லா இருக்கு கண்ணு.